வணக்கம், டாக்டர் பேசுகிறேன். இன்றைக்கி மெயினாக ஒரு முக்கியமான ஒரு ஹெல்த் டிப்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா ப்ரோபயாட்டிக். அது என்ன டாக்டர் ப்ரோபயாட்டிக்னு கேட்பீங்க. ப்ரோபயாட்டிக் வந்து என்னென்னா ஒரு குட் பாக்டீரியா அப்படிம்பாங்க. நம்ம மெயினாக நம்முடைய ஸ்டொமக்கில், ஸ்மால் இன்டெஸ்டைன், லார்ஜ் இன்டெஸ்டைன் சொல்லிட்டு நம்ம கட்ஸில் ஃபுல்லாக சொல்லுவாங்க, கட்ஸை சொல்லுவாங்க. அது ஃபுல்லாக இருக்கிறது தான் வந்து அந்த குட் பாக்டீரியா ப்ரோபயாட்டிக் அப்படிம்பாங்க. அந்த ப்ரோபயாட்டிக் வந்து ரொம்ப முக்கிய அற்புதமான வேலைகளை நம்ம உடம்புல பண்ணுது. என்ன அப்படின்னா நம்ம உடம்பை சரியாக டைஜஷன் பண்ணி செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணி கரெக்டாக மோஷன் போகிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குது வந்து அந்த ப்ரோபயாட்டிக் தான். அப்போ அந்த ப்ரோபயாட்டிக்கை பற்றி பேசும்போது முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம மறக்கக்கூடாது. அந்த ப்ரோபயாட்டிக் நல்லா அதிகமாக உள்ள உணவு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பழைய சோறு, அதாவது பழைய சாதம், அதை தான் இப்போ பேச போகிறோம். இந்த பழைய சாதத்தில் இருக்கிற ப்ரோபயாட்டிக் வந்து பெஸ்ட்டு ப்ரோபயாட்டிக், அது நேச்சுரல் ப்ரோபயாட்டிக் அப்படிம்பாங்க. இப்போ நிறையா குழந்தைகள் பார்த்தோம்னா மாதத்துக்கு ஒரு டைம் லூஸ் மோஷன் போகுது அப்படிம்பாங்க, அடிக்கடி மலச்சிக்கல் வருதும்பாங்க. இப்போ நிறைய பெரியவங்களுக்கு லூஸ் மோஷன் போகுது அப்படிம்பாங்க. உடனே மருத்துவரை போய் பார்த்தோம்னா